ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி கார்த்திக் ரெண்டு பேரையுமே காசை வெட்டி போட்டு பிரிச்சிடுறாங்க. அப்போது ரேவதி வந்து கார்த்தியை பார்த்து பயங்கரமாக எமோஷ்னலாக அழுகுறாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, இனிமேட்டு உனக்கும் கார்த்திக்கோ எந்த ஒரு உறவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட பாட்டி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. ஏன்டி இப்படி பண்ண, முதல்ல என்னோட பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்ச, இப்போ என் பேரம்பேத்தியை பிரிச்சுட்டியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரியை பார்த்து செம்மையா கத்துறாங்க. கண்டிப்பா ரேவதி இந்த மாதிரி முடிவை எடுத்திருக்க மாட்டா, நீ தான் அவளை என்னமோ சொல்லி இவளை இந்த மாதிரி முடிவை எடுத்து வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஏ கிளவி பேசாம இருந்துரு, வா ரேவதி, இங்க இருந்தா இவங்க தொண தொணன்னு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிட்டு சாமுண்டீஸ்வரி போயிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம கார்த்தியும் ரேவதியை பார்த்துட்டு பாட்டி கிட்ட சொல்றாங்க, பாட்டி வாங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூட்டிட்டு கார்த்தியும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, இதுக்கப்புறம் நீ அழுது ஒரு பிரயோஜனமும் கிடையாது, பஞ்சாயத்தில் காசை வெட்டி போட்டாச்சு, அவ்வளவு தான், உனக்கும் அவனுக்கும் இருக்கிற உறவு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சந்திரா சொல்கிறாங்க, இப்போதான்க்கா நீ சூப்பரான முடிவு எடுத்திருக்க, இவ்வளோ நாளாக அந்த டிரைவர் பையன் இந்த வீட்டில் உட்காந்துட்டு எல்லாருமே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான், இனிமேட்டு நம்மளாம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ ராஜராஜனுக்கு இதை கேட்டு செம்ம கோவம் வருது. சந்திரா கிட்ட போய் சொல்கிறாங்க, சந்திரா இவ இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீ தான், அநியாயத்துக்கு ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டியே அப்படிங்கிற மாதிரி செம்மையா திட்டுறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்னங்க ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ ஆரம்பத்துல இருந்தே அந்த டிரைவர் பத்தி என்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தா, ஆனா நான் தான் இவ பேச்சை கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி, நீயும் உன் பொண்ணு இவளை வீட்டில் உட்கார வச்ச மாதிரி உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அமைதியா இருக்காங்க. இப்படிதான் இவளையும் வாழா வெட்டியா உட்கார வச்ச, இப்போ உன்னோட பொண்ணு நல்லா இருக்கு நீ பண்றது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, யார் என்ன வேணாலும் பேசிக்கோங்க, எனக்கு கவலை கிடையாது, இனிமே அந்த கிளவிய வீட்டுக்கு வரமாட்டா, அந்த டிரைவர் கூட ரேவதி பழக மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ரேவதி மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. பயங்கரமா அழுது ரூம்குள்ள போயிடுறாங்க. அப்போ சுவாதி ரோகிணி ரெண்டு பேருமே வந்து ரேவதியை சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு ரேவதி, காசை வெட்டி போட்டுட்டா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாதான் அர்த்தமா? அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பா அம்மாவோட கோவம் போனதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேத்தையும் அவங்களே சேர்த்து வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாங்க. ஆனா இதெல்லாம் கேட்ட ரேவதி வந்து சமாதானம் ஆகுற மாதிரியே தெரியல. ராஜா நீ இல்லாத வாழ்க்கையனால நினைச்சு கூட பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம ரேவதி வந்து கொஞ்சம் கொஞ்சமா நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே எமோஷ்னலா இருந்துச்சு சொல்லலாம். இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி பண்றது ரொம்பவே தப்பு. அவங்களோட கௌரவத்துக்காக இப்படி பொண்ணுங்களோட வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க தான் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ரோகிணியை குழந்தையே பெற்றுக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா துர்காவை வீட்டை விட்டு துரத்துனாங்க. இப்போ நம்ம ரேவதியோட வாழ்க்கையை மொத்தமாக முடிச்சு விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி அம்மா கேரக்டரில் நடிச்சதுக்கு பேசாமல் வில்லி கேரக்டரில் நடிச்சிருக்கலாம்.
இப்போ நம்ம ரேவதி வந்து கார்த்தியை மறக்க முடியாமல் கையில் விஷம் பாட்டிலை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. சாரி ராஜா, இனிமேட்டு நீ இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியாது, அதனால இந்த உலகத்தை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து விஷத்தை மொடக்கு மொடக்குன்னு குடிச்சிடுறாங்க. விஷத்தை குடிச்சிட்டு அங்கே ஓரமாக தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரோகிணி வந்து ரேவதி என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. அப்போ தான் நம்ம மயிலுக்கு வந்து கார்த்தி ஃபோன் பண்ணுறாங்க. நான் ரேவதிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ரேவதி கால் அட்டன் பண்ணவே இல்லை, என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொன்னப்ப ரோகிணி மயில் ரெண்டு பேருமே ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க. அப்போ ரேவதி வாயில நுர தள்ளி இருக்கு. இதை பார்த்ததுமே ரெண்டு பேரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ரேவதி விஷத்தை குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கதவை உடைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ ரேவதி வந்து ரொம்பவே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக அழுகுறாங்க. ஏண்டி இப்படி பண்ணிட்டேடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ ராஜராஜன் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க சாமுண்டீஸ்வரியை. நீ எல்லாம் என்ன அம்மா சாமுண்டீஸ்வரி, அவளோட வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டு இப்போ பாரு அவ உயிருக்கு போராடிட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் நீ என்ன சொல்ல போறியோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதுக்கிட்ட ரோகிணி சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் அப்புறமேட்டுக்கா பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் ரேவதியா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்கே போயிட்டு ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இப்ப சந்தோஷமா சாமுண்டீஸ்வரி, உனக்கு உன் பொண்ணோட உயிர் போற நிலைமையில இருக்கு, இப்ப கூட உன்னோட கௌரவத்தை நீ விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா, அக்கா எதுக்கு தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்கீங்க, ரேவதி அந்த மாதிரி முடிவெடுத்ததுக்கு அக்கா என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க அவ ஆரம்பத்துல இப்படிதான் இருப்பா, போக போக சரியாயிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம மயிலுக்கு வந்து கார்த்தி கால் பண்றாங்க. மயில் எப்படி இருக்காங்க ரேவதி அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மயில் சொல்றாங்க, உயிருக்கு எந்த ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நான் இப்போ வந்து ரேவதியை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மயில் சொல்றாங்க, சின்னத்தையும் அத்தையும் இங்கே தான் இருக்காங்கப்பா, நீ அவங்களுக்கு தெரியாம வந்து பாத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்த கார்த்தி வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க. பாட்டி பயங்கரமா அழுகுறாங்க. எனக்கு அப்பவே தெரியும்ப்பா, ரேவதி வந்து மனசெரிஞ்சு இந்த மாதிரிலாம் பேசியிருக்கவே மாட்டா, அவளுக்கு உன் மேல உசுறு, அவ உன்னை விட்டு பிரியறதுக்கு கொஞ்சம் கூட நினைச்சிருக்க மாட்டா, ஆனா இந்த சாமுண்டீஸ்வரி தான் ஏதேதோ சொல்லி ரேவதியை பஞ்சாயத்துல அந்த மாதிரி பேச வச்சிருக்கா, இப்ப பாரு அவ விஷத்தை குடிச்சிருக்கானா, அவ உன் மேல எந்த அளவுக்கு உயிரா இருந்திருக்கா, இந்த பாவி இப்படியெல்லாம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப கார்த்தி வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க, எனக்கு அப்பவே தெரியும் பாட்டி, அத்தை தான் ஏதேதோ பேசி என்னமோ ரேவதியோட மனசை கலைச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம இந்த சின்னத்தை தான் ரொம்ப அத்தையை உஸ்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க, இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் அந்த சின்னத்தை சந்திரகலா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, எப்பா நம்ம ரேவதியை பாக்குறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. ரேவதிக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவ சீக்கிரமா நல்லா வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனா மயில் ராஜராஜன் கார்த்தியை பாக்குறதுக்காக வராங்க. எப்பா கார்த்தி நீ வந்துட்டியாப்பா, ரேவதியோட நிலைமையை பாருப்பா, இந்த சாமுண்டேஸ்வரி பண்ற காரியத்தினால ரேவதி விஷத்தை குடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்போ கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்றாங்க, நான் எப்படியாவது ரேவதியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது ரொம்பவே கஷ்டம்ப்பா, அத்தை இப்போ வந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டியை நான் பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து ரூம்குள்ள போறாங்க. அங்க போனா நம்ம ரேவதி மயங்கி நிலையில தான் இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தியோட சவுண்டை கேட்டோனுமே நம்ம ரேவதிக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சிருது.
அப்போ கார்த்தியோட கையை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னால் நீ இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியல, அதனால தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு அப்பவே தெரியும் ரேவதி, நீ பஞ்சாயத்தில் உங்கள் அம்மா பேச சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்க, எனக்கு உன்னை பற்றி தெரியாதா, நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரமாக இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு உன்னை நான் என் கூடவே கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இல்லை ராஜா, இனிமேட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, ரேவதி நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அப்புறம் நானே வந்து உன்னைய கூட்டிகிட்டு போயிடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சிருவாங்க. காசை வெட்டி போட்டுட்டா என்ன, உனக்கு எனக்கு உள்ள உறவு வந்து முறிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ என் மேலே வச்சிருக்க காதல் வந்து உண்மையானது, அதனால என்றைக்குமே நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டு இந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட ப்ராமிஸ் வாங்கிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் சந்திரகலா சாமுண்டேஸ்வரி ரெண்டு பேருமே வராங்க. சுவாதி வந்து எவ்வளவோ தடுக்கிறாங்க. ஆனால் நம்ம சந்திரகலா சாமுண்டேஸ்வரி ரெண்டு பேருமே விறுவிறுன்னு ரேவதி இருக்கிற ரூமுக்கு தான் வராங்க. சாமுண்டேஸ்வரியை பார்த்ததுமே மயிலுக்கா அல்ல இல்லை, அச்சோ அத்தை வேற வந்துட்டாங்களே, போச்சு பெரிய பிரச்சனை வரப்போகுது, சகல வேற உள்ளே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து டக்குன்னு ரேவதி இருக்கிற ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ கார்த்தி இருக்கிறத பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சந்திரா சொல்கிறாங்க, அதான் காசை வெட்டி போட்டு உங்களோட உறவே முறிச்சு விட்டாச்சுல, அப்புறம் எதுக்காகடா ரேவதியை பார்க்கறதுக்கு வர அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, காசை வெட்டி போட்டுட்டா மட்டும் எங்களுக்குள்ள உறவு என்ன முறிஞ்சிச்சுன்னு அர்த்தமா? அதெல்லாம் கிடையாது. ரேவதி என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டி இப்படி இருக்கும்போது நான் வந்து பார்க்காம வேற யார் வந்து பாப்பா அப்படிங்கிற மாதிரி செம்மையா நம்ம கார்த்திக் வந்து கேள்வி கேட்குறாங்க. இனிமேட்டு நம்மளோட கார்த்தியோட ஆட்டமே வேற மாதிரி தான் இருக்க போகுது. சாமுண்டேஸ்வரி கிட்ட கார்த்தி சொல்கிறாங்க, நான் வந்து அத்தைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்பவே மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் என்னைக்கு பஞ்சாயத்தில் இந்த மாதிரியெல்லாம் பேசுனீங்களோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு என்னோட ஆட்டத்தெல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என்னது இவன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், இவன் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் செய்வானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. அதுக்கு கார்த்தி சொல்வாங்க, போக போக உங்களுக்கு தெரியும், எல்லா உண்மையும் நிரூபிச்சுட்டு ரேவதியை நான் கூட்டிகிட்டு போக தான் போகிறேன். நான் ரேவதியை கூட்டிகிட்டு போகிறது இருக்கட்டும், எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே என்னையும் ரேவதியும் சேர்த்து வச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பேசிட்டு நம்ம கார்த்திக் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் வந்து ரொம்ப அமைதியாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ ரேவதி விஷத்தை குடிச்சிட்டாங்களோ இதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்து அமைதியாக இருக்க மாட்டார். இனிமேட்டு தான் இருக்க நம்ம சந்திரகலாவுக்கு. சீக்கிரமாகவே சந்திரகலாவை சாமுண்டேஸ்வரி கையாலே அடித்து வெளியில் துரத்துற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து ஏதாவது சிறப்பான சம்பவம் செய்ய தான் போகிறாரு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.